ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நான் மீஷோலேருந்து சூப்பரான ஒரு ஜுவல் பேக் தான் வந்து ஒரு ஜுவல் செட் தான் வந்து போட்டிருந்தேன். அண்ட் அது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வந்து சுடிதார்ஸ் அண்ட் வந்து லெஹங்கா அந்த மாதிரி மாடலுக்கு வந்து கலர் கலராக போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி சிம்பிளாக கோல்டன் கலரில் போட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் பேக்கேஜ் எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலி பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க, பட் எல்லாமே கீழே விழுந்துருச்சு போல். அந்த பேக் கவர் ஓட்ட வழியாக விழுந்துருச்சு போல். மற்றபடி சேஃப்டியாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கம்மல் தனியாக அந்த மாதிரி வந்துருச்சு. அதாவது இது வந்து ஒரு இலை டிசைன் மாதிரி நான் வந்து பார்த்து வாங்கியிருந்தேன். நல்லாவே அட்டகாசமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெட்டு தோடு, இதுவும் சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம போட்டால் தான் நம்ம வந்து அதோட அழகு நம்ம வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நான் வச்சுட்டேன். பட் ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ஒரு நார்மலாக நம்ம கடையில் எப்படி வாங்குவோம் அப்படின்ற அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இதோட ஒரு ரிங் வேறு கொடுத்துருந்தாங்க. அந்த ரிங் சூப்பராகவே இருந்துச்சு. நல்ல ஒரு ஐம்பொன் மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து சம்திங் 250 சம்திங் எவ்வளோக்கோ வாங்கியிருந்தேன். ஸோ ஓகே தான். அந்த ரிங்கு பார்க்க நம்ம ஒரு கோல்டு மாதிரி தான் இருந்துச்சு, அழகாகவே இருந்துச்சு. நல்ல ஒரு எப்படி சன் டிசைனில், சூரியன் டிசைனில் வச்சு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக பேக் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் கவர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் பேக் பண்ணாமல் அதை அப்படியே உள்ளே வச்சு இது பண்ணிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செயின். அண்ட் இது வந்து கீழே நல்லா ஒரு பட்டர்ஃப்ளை செயின் மாதிரி இருந்துச்சு. பார்க்க இது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த சைடில் வந்து தான் பேக் இதாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு உள்ளே வந்து அவங்க வந்து பேக் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அது ஒன்று தான் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த செயின் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அண்ட் அவ்வளோ சூப்பராக நம்ம ஜீன்ஸ் அண்ட் டாப்பு குர்த்தி இதுக்கெலாம் போட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஒரு ஹார்ட் டிசைன் வச்சு நல்லா ஒரு ரெக்கை மாதிரி வச்சு அழகாகவே கொடுத்துருந்தாங்க. அண்ட் செயின் நல்லா ஒல்லியாக இருந்துச்சு. ஸோ செம்மையாக இருந்துச்சு. எனக்கு இந்த செயின் பிடிச்சிருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இலை டிசைனில் இருக்க ஒரு சின்ன ஒரு கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இதுவும் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அழகாக எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போட்டு இது நல்லாயிருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி மீஷோவில் வாங்கிக்கோங்க.